வணக்கம் மக்களே, இன்னைக்கு குபேரர் பூஜை எப்படி எளிமையான முறையில் செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு தந்தேரஸ் முகூர்த்தம். இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் ஒம்பது மணிக்குள் லட்சுமி குபேர பூஜை செய்வது ரொம்ப சிறந்தது. எல்லாத்துக்கும் மனசுல ஒரு சந்தேகம் இருக்கும், ஏன் தீபாவளி சமயம் வந்தாலே லட்சுமி குபேரர் பூஜையை பற்றி வீடியோ போடுதாங்க? ஏன்னா தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருகிற தந்தேரஸ் முகூர்த்தத்துல லட்சுமி குபேரர் பூஜை செஞ்சு வழிபட்டா நமக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். என்னுடைய சொந்த அனுபவத்தை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் லட்சுமி குபேர பூஜைன்னா என்னன்னு தெரியாது. நானும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து பண்ண ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நான் முத முத லட்சுமி குபேரர் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். பூஜை செஞ்சு முடிச்சு அந்த ஆண்டு இறுதியிலேயே நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்படி நான் அந்த வீடு கட்ட போறேங்கிறத ஐடியாவே எனக்கு இல்லை. திடீர்னு யோசனை வந்து நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். வீடு கட்டி முடிக்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. ஆனால் நான் எப்படி வீடு கட்டி முடிச்சேங்கிறது பெரிய அதிசயம். அதுக்கு அந்த லட்சுமி குபேரர் பூஜை செஞ்சதுதான் முக்கிய காரணம். அது எப்படிங்க காசு இல்லாமல் வீடு கட்ட முடியுங்கிறது ஒரு கேள்வி எழும்பும் உங்களுக்கெல்லாம். ரெண்டாயிரத்தி இருபதுல என்கிட்ட கொஞ்சம் நகை இருந்தது. அதுவும் பேங்கில் அடமானம் வச்சிருந்தேன். அந்த நகைகளை மீட்டு விற்றா கால்வாசி பணம் தான் எனக்கு கிடைச்சது. உதாரணமாக இருபது லட்ச ரூபா வீடு கட்ட நினைச்சேன்னா என் கையில இருந்தது அஞ்சு லட்ச ரூபா தான். லோன் போட்டு கட்டலாம்னு நினைச்சிருந்தேன். அதுவும் எனக்கு ஃபெயிலர் ஆச்சு. என் கையில இருந்த கால்வாசி பணத்தை வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்ததா நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறதே தெரியல. அடுத்ததாக தான் என் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. மீதி உள்ள முக்கால்வாசி பணம் எப்படி புரண்டதுனே என்றே எனக்கு தெரியல. உள்ள பணம் எல்லாம் அந்த லட்சுமி குபேரர் கொடுத்ததாக நான் நம்புறேன். இந்த பூஜை பண்ணதுல பலன் தான் முக்கால்வாசி பணம் எப்படி புரண்டதுங்கிறது மிகப்பெரிய அதிசயம் என் வாழ்க்கையில. என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்ககிட்ட சொல்றேன். இது எனக்கு மட்டும் இல்லை, லட்சுமி குபேரர் பண்ண அனைவருக்குமே இந்த மாதிரி பெரிய பெரிய அதிசயங்கள் நடந்திருக்கு. அதனால கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு லட்சுமி குபேரர் பூஜை பண்ணுங்க. லட்சுமி குபேரர் பூஜை பண்ண இப்ப என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். லட்சுமி குபேரோட போட்டோ, அது இல்லைன்னா லட்சுமி குபேரர் சிலை, ரெண்டு குபேர விளக்கு, அப்புறம் பச்சை கலர் அகல் விளக்கு. லட்சுமி குபேரர் போட்டோவை வடக்கு திசையை பார்த்து வைக்கணும். போட்டோ அல்லது சிலைக்கு முன்னாடி வடக்கு பார்த்தே ரெண்டு குபேரர் விளக்கு, நடுவுல பெரிய பச்சை அகல் விளக்கு, பச்சை திரி போட்டு ஏற்றணும். குபேரர் எந்திரம் என்று குபேரர் நம்பர் போட்ட ஒரு இயந்திரம் இருக்கு. அது அதை குபேர படத்துக்கு முன்னாடி அல்லது குபேரர் சிலைக்கு அடியில வச்சு வழிபடணும். பூஜை பண்றப்போ ஒன்று அஞ்சு ரூபா நாணயம் அதை வச்சு ஓம் லட்சுமி குபேராய நமகன்னு சொல்லணும். அப்படி இல்லை லட்சுமி குபேரர் படம் போட்ட நாணயம் கடையில் விற்கிறாங்க, அதை வாங்கி நூற்றெட்டு நாணயத்தை வச்சு ஓம் லட்சுமி குபேராய நமகன்னு ராகமாக சொல்லுங்க, மனசார வேண்டுங்க.
டெய்லி நம்ம வேண்டுதல் என்னவோ மனதார வேண்டுவோம். தாண்டி குபேரர் படத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளை பேப்பரில் நம்ம வேண்டுதல் என்னவோ எழுதி வச்சு பிரார்த்தனை செய்யுங்க. அப்படி அல்ல குபேரர் சிலைக்கு அடியில் வச்சு மனதார வேண்டுங்க. நம்ம காரியம் கண்டிப்பாக நடக்கும். சிலரால் இன்னைக்கு பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அதை பற்றி வருத்தமே படாதீங்க. ஏதாவது ஒரு வியாழக்கிழமை பார்த்து இந்த பூஜையை ஆரம்பிங்க. இன்னைக்கு பண்ண ஆரம்பிக்கிற எல்லாரும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்க. இடையில சில பல காரணங்களாக விடுபட்டால் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. மீண்டும் விட்டதுலேருந்து தொடர்ந்துக்கலாம். என் சொந்த அனுபவத்தையும் நான் எப்படி குபேர பூஜை பண்ணேங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் என்னுடைய பூஜை ரொம்ப எப்படி இருக்குங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.